அங்கு இருக்கக்கூடிய இடிபாடுகளை அகற்றி முடிப்பதற்காக இஸ்ரேலிய குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடிபாடு, கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதற்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம். இதுதான் அந்த ஹெலிகாப்டர், அழிவுக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் அமெரிக்காவில் ஒரு பகிரங்க விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் இந்த இரண்டு பேரும் கலந்து கொண்டிருந்த நேரத்தில் பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சு அதிலே ஈடுபட்டிருந்தது. யஹ்யா சின்வார் அவர்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று நாற்பத்தி ஓராவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு மேலாக காசாவிலே இந்த யுத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த யுத்தத்தில் இத்தனை நாட்களாக தாக்குதலுக்கு உள்ளாகி வரக்கூடிய பகுதியாக இருந்தது காசாவினுடைய பகுதிகள். தற்போது காசாவினுடைய பகுதிகளையும் சேர்த்து வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி வருகிறது. இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய சுதந்திர இராணுவத்தினர் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல செய்திகளை ஆரம்பமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், சற்று முன்னால் காசா பகுதிகளிலே நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்களில் நுசைராத் பகுதிகளில் செயல்பட்டு வந்த U N R W A என்கிற ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையத்தினுடைய பாடசாலை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஒன்பது அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீன சகோதரர்கள் மீது தொடர்ந்த தாக்குதல்களை நடத்தி வருவது மட்டுமல்லாமல் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், பள்ளிவாயல்கள் என்று அத்தனை இடங்களிலும் அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். சற்று முன்னால் பாடசாலை மீது மீண்டும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் தற்போது பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை ஐநாவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய தூதுவர்கள் குழு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். காசாவில் இதுவரைக்கும் எப்படியான அழிவுகள் உண்டாகி இருக்கிறது என்கிற ஒரு தொகுப்பை தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஐநாவினுடைய ஆய்வு தொகுப்பாக இருக்கிறது. அதிலே அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த யுத்தம் முடிவடைந்ததற்கு பிறகு காசாவை கட்டி எழுப்புவதாக இருந்தால் என்ன மாதிரியான நிலைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லும் போது பல பில்லியன் யூஎஸ் டாலர்கள் இதற்காக செலவழிக்க வேண்டி வரும் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய இடிபாடுகளை அகற்றி முடிப்பதற்காக இஸ்ரேலிய குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடிபாடு, கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதற்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம் என்கிற செய்தியை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். சுமார் நாற்பது மில்லியன் டன் இடிபாடுகள் அங்கே காணப்படலாம் என்கிறது அன்னளவாக ஐநாவினுடைய ஆய்வுக்குழு. அவற்றை அகற்றுவதற்குத்தான் பதினைந்து ஆண்டுகள் தேவைப்படலாம் என்று சொல்கிறார்கள். இந்த பதினைந்து ஆண்டுகள் பணிக்காக ஐநூறு தொடக்கம் அறுநூறு மில்லியன் யூஎஸ் டாலர்கள் தேவைப்படும் என்கிற கணிப்பீட்டையும் இன்றைக்கு ஐநா அறிவித்திருக்கிறது. இவ்வளவு அதாவது கட்டிட குப்பைகள், கட்டிட அழிவுகள் எவ்வளவு இருக்கிறது என்பதை கூட கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு உண்டான ஒரு பாரிய அழிவு காசாவில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அங்கே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகளை பொறுத்தவரையில் அந்த வீடுகளை கட்டி முடிப்பதற்கு குறைந்தது இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகள் ஆகலாம் என்று கணிக்கிறது ஐநாவினுடைய ஆய்வுக்குழு. நாம் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இருக்கிறோம். அழிக்கப்பட்ட காசாவினுடைய வீடுகளை இப்பொழுது யுத்தம் நிறுத்தப்பட்டால் இன்றிலிருந்து கட்ட ஆரம்பித்தாலே இரண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் கட்ட வேண்டி ஏற்படலாம். அதை தாண்டியும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய ஆய்வுக்குழு. அது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் மோதலில் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஃப்ரெஷ்ஷான எந்தவித பாதிப்பும் இல்லாத வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி உள்கட்டமைப்புகளை நிவர்த்தி செய்வதற்காக அதிலும் குறிப்பாக வர்த்தகம், தொழில்துறை, சுகாதாரத்துறை, கல்வி, எரிசக்தி இந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்காக பதினெட்டு புள்ளி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்கள் தேவைப்படும் என்கிற அறிக்கையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பில்லியன் எவ்வளவு, அந்த ஒரு பில்லியன் இலங்கை ரூபாய்க்கு அல்லது இந்தியன் ரூபாய்க்கு எவ்வளவு என்பதை கணிப்பிட்டு பதினெட்டு புள்ளி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்கள் என்றால் அது எத்தனை ஆயிரம் கோடிகள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். கோடிகள்ல சொன்னால் லென்த் ஆயிரம்ங்கிறதுனால தான் பில்லியன்ல நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பெரிய அழிவு அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த பதினெட்டு பில்லியன் என்பதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இலங்கையினுடைய மொத்த கடன் தொகையே அறுபத்தி எட்டு பில்லியன் என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பதினெட்டு பில்லியன்கள் உள்கட்டமைப்பை செயல்படுத்துவதற்கே தேவைப்படுகிறது என்கிறது ஐநாவினுடைய ஆய்வு அறிக்கை. அதே போன்று எண்பத்தி எட்டு சதவீதமான கிணறுகள் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது. நூறு சதவீதமான உப்பு நீரை குடிநீராக்குகிற வசதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். பல நாடுகளில் இன்றைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையில உப்பு தண்ணீரை, கடல் தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றுவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையில் அப்படி ஒரு ஏற்பாடும் தற்போதைய நிலையில் தேவையில்லை என்பதால் கூட அதை நாம் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனா தமிழகத்தில் இப்ப இந்தியாவில் பல மாநிலங்களில் உப்பு தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றி குடிநீராக ஏற்படுத்த, குடிநீருக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் பல ஆண்டுகளாக இந்தியாவின் பல மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. பல மாநிலங்கள் இன்னும் அதனுடைய முயற்சியை கூட செய்ய முடியாத அளவுக்கு பின்தங்கி இருக்கிற நேரத்தில் காசாவில் பல இடங்களில் உப்பு தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றி குடிநீராக பயன்படுத்துவதற்கான திட்டங்கள் அங்கே வகுக்கப்பட்டிருந்தது. அந்த அத்தனை மெஷினரி சிஸ்டங்களும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு ஐநாவினுடைய ஆய்வறிக்கையில் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு அரசாங்க கட்டிடங்கள், நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பாடசாலை கட்டிடங்கள், பல்கலைக்கழக கட்டிடங்கள், அறுநூற்று பத்து பள்ளி வாயல்கள், மூன்று தேவாலயங்கள் என்று அத்தனையும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில காசாவில் தொண்ணூறு சதவீதமான கட்டடங்கள் முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு உட்கட்டமைப்பு செயல்பாடுகள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் காசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவாக ஐநா கணக்கிட்டிருக்கக்கூடிய அழிவுகள். ஆனால் நிஜமாக இதனுடைய இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு அழிவுகள் அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்கிறது பாலஸ்தீன சுகாதார மையம், பாலஸ்தீன உட்கட்டமைப்பு அமைச்சு என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இவ்வளவு அழிவுகள் காசாவில் தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து காசாவில் வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இங்க நம்ம பார்க்கிற நகை முரணே அதுதாங்க. என்னன்னா, காசாவுல போலியோ பரவுகிறது என்பதால் போலியோ சொட்டு மருந்து கொடுக்க வேண்டும் என்று யுத்தத்தில் தாக்குதல்களை குறைச்சி யுத்தத்தை நிறுத்தி போலியோ சொட்டு மருந்து கொடுங்க, ஏன்னா போலியோவுல பிள்ளைகள் செத்துறக்கூடாது என்று ஆதங்கப்பட்டு ஐநாவும் டபிள்யூ ஹெச்ஓவும் அமெரிக்க நாடுகளும் இஸ்ரேல் எல்லாம் இணைஞ்சு போலியோ சொட்டு மருந்துக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆனா இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டு முடிச்சதோடு இந்த ஓரிரு நாட்கள் அது முடிய போகுது. இப்ப நார்த் காசாவுல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, அத்தோடு அது முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் என்ன செய்வாங்கன்னா பழைய மாதிரியே தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அங்கே கொல்லப்பட போகிறார்கள். எனவே யுத்தத்தில் குண்டு போட்டு அந்த பிள்ளைகளை கொல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமே தவிர போலியோ மாதிரி நோய்களால் அவங்க செத்துறக்கூடாது, மௌத்தாயிரக்கூடாது, மரணிச்சிடக்கூடாது. எனவே அவர்களை நாங்கள் குண்டு போட்டு தான் கொல்லுவோம் என்பதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். உலகத்தில் இதெல்லாம் நம்ம வாழுகிற காலத்திலேயே இப்படி நடக்குது என்பதுதான் ஆச்சரியமான பேருண்மையாகவும் இருக்கிறது. ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு இதுவரைக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஐநாவினுடைய அமைப்புகளான U N R W A, W H O ஆகியவை அறிவித்திருக்கின்றன என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே இன்றைய தினம் சர்வதேச பத்திரிகையாளர்கள் சங்கம் காசாவுக்குள் நாங்கள் நுழைவதற்கான அனுமதியை தாருங்கள் என்கிற கோரிக்கையை இஸ்ரேலுடைய உயர் நீதிமன்றத்திலே ஒரு மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோட ஒரு ஒரு மாசத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரிய தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கும் போது இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வாங்க, பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சிகள் வாங்க, நாங்க என்ன நடக்குதுங்கிறத அங்க காட்டுறோம்னு சொல்லி இஸ்ரேல் கூட்டிக்கிட்டு போனாங்க. கூட்டிக்கிட்டு போய் காட்டின காட்சிகளை எல்லாம் பல சர்வதேச ஊடகங்கள் எடுத்து காண்பித்துக் கொண்டிருந்தது. குறிப்பாக தமிழகத்தில் இருந்து தந்தி தொலைக்காட்சியும் அதே போன்று புதிய தலைமுறை தொலைக்காட்சியும் சென்றிருந்தார்கள். இந்த புதிய தலைமுறை சார்பாக சகோதரர் கார்த்திகேயன் போயிருந்தார். தந்தி தொலைக்காட்சி சார்பாக ஹரிஹரன் போயிருந்தார். தந்தி தொலைக்காட்சி வளமை போன்று பந்தியில் அமர்ந்து கொண்டு பச்சை பொய்யை புழுகுகிற வேலையை தான் அங்கிருந்தும் செய்து கொண்டிருந்த அதே நேரத்தில் புதிய தலைமுறை சார்பாக காசாவுக்குள்ள போனவங்க காசாவுக்குள்ள போனதாக சர்வதேச ஊடகங்களை அழைத்து சென்றதாக உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய கார்த்திகேயன் அங்க போய் வந்ததுக்கு பிறகு அருமையான ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார். பார்க்காதவர்கள் புதிய தலைமுறையினுடைய அபிஷியல் யூடியூப் சேனலை நீங்க அதை போய் பார்த்துக்கிறங்க. அதுல அவர் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, எங்களை சர்வதேச பத்திரிகையாளர்கள் என்று காசாவுக்குள்ள அவங்க கூட்டிக்கிட்டு போகவே இல்லை. அவங்களா சில இடங்களுக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க, அவங்க காற்றாக்கிட்ட பேட்டி எடுக்க சொல்லுவாங்க, அவங்க சொல்ற இடத்த வீடியோ எடுக்க சொல்லுவாங்க. அதை மீறி நாங்க எதையாவது எடுத்துட்டோம்னு சொன்னா அதை எடுத்து எங்க கேமராவில இருந்து டெலீட் பண்ணிட்டு தான் எங்கள்கிட்ட தருவாங்க. எனவே அங்க சர்வதேச பத்திரிகையாளர்கள் உள்ள நுழைஞ்சு எதையுமே பண்ண முடியாது. இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தில் தான் எல்லாம் இருக்கிறது. நாங்க காசாவுக்குள்ள போகவே இல்லை, வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு போனோம், அடுத்து இஸ்ரேலுடைய எல்லைகளில் நின்றோம் என்கிற செய்திகளை உண்மையை அப்பட்டமாக போட்டுடைத்து பேசியிருந்தார் சகோதரர் கார்த்திகேயன். பார்க்காதவங்க அதை பார்த்துக் கொள்ளுங்க ஒரு தகவலுக்கு. அதே நேரத்தில் தான் தற்போதைய சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் இஸ்ரேல் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு காசாவுக்குள்ள போய் உண்மைகளை கண்டறிவதற்கான வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும், உங்களுக்கு தேவையான எல்லா ஆவணங்களையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், எனவே நீங்கள் சொல்லுவது உண்மையா பொய்யா என்பதை நாங்கள் போய் பார்க்கறதுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் இதற்கு முன்பதாக இரண்டு முறை இப்படியான மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நேரத்திலையும் அவர்கள் அதற்கான எந்த வாய்ப்புகளையும் கொடுக்கவில்லை. எனவே இம்முறையும் அப்படியான வாய்ப்புகளை அவர்கள் கொடுப்பதற்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய தூபாஸ் பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தூபாஸ் முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறாங்க, பல பேரை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். வான்வழி தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய ஜெனின் படைப்பிரிவும் பதிலடி தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இதுவரைக்கும் தூபாஸ் பகுதிகளில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தான் இன்றைக்கு காசாவுக்குள்ள ஹான் யூனுஸ்ல ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் பதிமூன்று சகோதரர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அதே நேரத்தில் நுசைராத் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் நாலு பேர் கொல்லப்பட்டு பதினோரு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கும். அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள காசாவில் அறுபத்தி நான்கு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நூற்று நான்கு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அவர்களை பாதுகாக்க முடியும், வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை தான் ரப்பிடத்தில் நாம் தொடர்ந்து முன்வைக்க முடியும் என்கிற செய்திகளை தான் இந்த இடத்தில் நானும் சொல்ல முடியும். எனவே அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை தவறாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கை இந்த இடத்திலே முன்வைத்தவனாக இன்றைக்கு மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் இவர் யார் என்பது. அதாவது பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய, பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யஹ்யா சின்வார். யஹ்யா சின்வார் அவர்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ப்ளூம்பர்க் இணையதளத்திற்கு, அமெரிக்காவினுடைய ப்ளூம்பர்க் செய்தி தளத்திற்கு காசாவில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, காசாவில் கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கான தூதுவராக செயல்படுகிற கேர்ள் ஹெர்ஷ் என்கிறவர் இன்றைக்கு ஒரு பேட்டியை வழங்கி இருக்கிறார். அதில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அதாவது எங்களுக்கு இனிமே முடியலடா, எதையாவது பண்ணுங்கடா என்று சொல்ற அளவுக்கு கீழே இறங்கி இருக்கிறாங்கிறத உணர முடிகிறது. இன்றைக்கு ப்ளூம்பர்க்கு அவங்க வழங்கி இருக்கக்கூடிய, இஸ்ரேலிய அதிகாரி வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில ஒரு முக்கியமான சாய்ஸ், அவருக்கு ஒரு வரப்பிரசாதத்தை நாங்கள் தருகிறோம் என்று யஹியா சின்வாருக்கு சொல்லி இருக்கிறாங்க. யஹியா சின்வாருடைய தலைக்கு விளை வைத்தவர்கள், யஹியா சின்வாரை சுட்டு பிடிப்போம் என்று சொன்னவர்கள், யஹியா சின்வார் எங்கிருந்தாலும் கொன்றொழிப்போம் என்று சொன்னவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க என்று சொன்னா, யஹியா சின்வாரும் அவருடைய குடும்பத்தாரும் அவரோடு அவர் விரும்புகிற எத்தனை பேராக இருந்தாலும் எந்த நாட்டுக்கும் பாதுகாப்பாக வெளியேறுவதற்குரிய ஏற்பாட்டை செய்து தருவதற்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது. ஆஃபர்னா ஆஃபர், ஆடி ஆஃபர் மிஞ்சிய ஆஃபர் இது. எப்படி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, யஹியா சின்வார், அவருடைய ஃபேமிலி, அவர் விரும்புகிற ஆட்கள் எல்லாருமா சேர்ந்து நாட்டை விட்டு வெளியேறி இன்னொரு நாட்டில் போய் பாதுகாப்பாக வாழ்றதுக்கு இஸ்ரேலே ஏற்பாடு செஞ்சு கொடுக்குமா. அதுக்கு யஹியா சின்வார் என்ன பண்ணணும்னு சொன்னா, காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை எங்கள்கிட்ட தந்துருங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, எங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் ஒண்ணுமே கிடையாது, நாங்க ரொம்ப கேவலப்பட்டவங்க, அசிங்கப்பட்டவங்க, எங்களால உங்களை ஜெயிக்க முடியாதுப்பா, நாங்க யுத்தம் பண்றோம்ன்ற பேர்ல வந்து பொதுமக்களை தான் கொன்று குவிச்சோமே தவிர உங்களா உங்களை எங்களால மோத முடியல, எனவே கெஞ்சி கேட்கிறோம் ஐயா, உன்னை எங்கேயாவது கொண்டு போய் தங்க வச்சிடறோம், உனக்கு அதாவது யஹியா சின்வார்ட்ட இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், தற்காப்பு யுத்தம் என்று காசாவுக்குள்ள இறங்கினவங்க நாங்க யஹியா சின்வாரை வேணும்டா பாதுகாக்கிறோம், எங்க ஆக்களை விட சொல்லுங்க என்று சொல்லுகிற அளவுக்கு இவ்வளவு கீழ்மட்டத்துக்கு இறங்குவாங்கிறத யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அடிமட்டத்துக்கு இறங்கி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உனக்கு வேண்டியதை நாங்க தர்றோம், வேண்டிய என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா?
அந்த விலை கொடுத்து வாங்க முடியுமான தலைவர்கள் லிஸ்டில் பாலஸ்தீன தலைவர்களும் இருப்பார்கள் என்று நினைத்துக்கோ. அப்படி இருக்கிறதாக இருந்தால் இந்த போராட்டம் எல்லாம் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து இருக்காது. உதாரணமாக இதற்கு முந்தைய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எந்த விதத்திலும் பணத்திற்கோ பெண்களுக்கோ சுகபோகத்திற்கோ வெளிநாட்டு வாழ்க்கைக்கோ அவர்கள் இசைந்து கொடுத்து தங்களுடைய இந்த போராட்டத்தை நிறுத்தியவர்கள் அல்ல என்பதுதான் வரலாற்று உண்மை. அந்த லிஸ்டில் ஷேக் யாசீனாக இருக்கலாம், அல்லது ரந்திசியாக இருக்கலாம், அதற்கு முற்பட்ட தலைவர்களாக இருக்கலாம், ஈரானில் வைத்துக் கொல்லப்பட்ட இஸ்மாயில் ஹனியாவாக இருக்கலாம், அதற்கு முந்தைய மிக முக்கியமான தளபதிகள் வீர தளபதிகள் ஒருவராக இருக்கக்கூடிய யஹ்யா ஐயாஷாக இருக்கலாம். இப்படி எந்த தலைவர்களை பாலஸ்தீன தலைவர்களை எடுத்துக்கிட்டாலும் அவர்களில் யாரும் பணத்திற்கு விலை போனவர்கள் அல்ல, பொருளுக்கு விலை போனவர்கள் அல்ல என்பதுதான் வரலாறு. இருந்தாலும் ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வெக்கங்கெட்டு போய் என்ன பண்றான்னு கேட்டா, உங்களுக்கு வேண்டிய நாட்டில் அடைக்கலம் தர்றோம், எங்க ஆக்களை விட்டுருங்கய்யா. இத ஒரு வாதத்துக்கு இதுதான் உங்களுடைய கோரிக்கை என்றால் அவர்கள் கேட்பதை கொடுத்து விட்டு ஆக்களை வெளியே எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதானே. ஆனா என்ன பண்றாங்க, நாங்க யுத்தம் பண்ணுவோம், அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை தோற்கடிப்போம், அங்க இருக்கக்கூடிய எங்களுடைய ஆட்களை மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். பதினோரு மாதங்களை தாண்டி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அவர்களால் தலைமுடியை கூட பிடுங்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதையும் அவர்களுடைய இந்த அறிக்கையும் நமக்கு மிக துல்லியமாக சுட்டிக்காட்டி நிற்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடியும். அல் ஜசீரா இதை ஒரு முக்கியமான செய்தியாகவும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். பல சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. ப்ளூம்பர்க்ல இந்த கோரிக்கை அவர் விடுத்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கிற அளவுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. அமெரிக்காவின் இரு முக்கியமான கட்சிகள், குடியரசு கட்சியும் அதே போன்று ஜனநாயக கட்சி சார்பாகவும் இந்த இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் கமலா ஹாரிஸ் இருக்கிறாங்க, இந்த பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். இவர் முன்னாள் ஜனாதிபதி, இவர் தற்போதைய துணை அதிபராக இருக்கிறார். இப்படி இரண்டு பேருடைய போட்டிகள் கடுமையாக இருக்கிற நேரத்தில் நேற்றைய தினம் அமெரிக்காவில் ஒரு பகிரங்க விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் இந்த இரண்டு பேரும் கலந்து கொண்டிருந்த நேரத்தில் பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சு அதிலே ஈடுபட்டிருந்தது. அதில் அவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற முழுமையான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்கிறார் கமலா ஹாரிஸ். எது நடந்தாலும் நாங்கள் இஸ்ரேலோடு இருப்போம் என்பதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் கமலா ஹாரிஸ் அதிபராகிவிட்டார் என்று சொன்னால் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக இஸ்ரேல் காணாமல் போய்விடும். எனவே இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்றால் நான் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது முடியும் என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். மொத்தத்தில் ஒன்ன கவனிச்சுக்கிறேங்க, இந்த விவாதத்தை பார்க்கும்போது நான் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ரெண்டு பேருமே பாலஸ்தீனத்தை பத்தி எந்த கவலையும் படலை. அவங்க ரெண்டு பேருமே எங்க நிக்கிறாங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலை பாதுகாப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலை பாதுகாப்பேன், அவர் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேல் பழி போய்விடும், இவர் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேல் கை நழுவி போய்விடும், எனவே இஸ்ரேலை பாதுகாப்பது நாங்கள் தான் என்பதுதான் இந்த ரெண்டு பேருடைய வாதமுமாக இருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தம், காசா போர் நிறுத்தம் என்றெல்லாம் இவர்கள் பேசுவது எல்லாம் பாலஸ்தீன மக்கள் மீது கொண்ட பாசத்தினால கிடையாது, இஸ்ரேலை எப்படியாவது பாதுகாத்துக்கொள்ளணும்ங்கிறதுக்காக தான் அவங்க பேசுறாங்க என்பதை மிக தெளிவாக இந்த விவாதமும் வெள்ளிடை மலையாக காட்டிக் கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் நம்ம அரபு நாட்டு ஆசாமிகள் வாயில விரலை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த விவாதங்களை எல்லாம் பார்த்து கொண்டு பரவாயில்லையே, அவர் ஆட்சிக்கு வந்தா நல்லமே, இவர் ஆட்சிக்கு வந்தா நல்லமே, இவர் வந்தா கிழிச்சிருவாரு, அவர் வந்தா கிழிச்சிருவாரு என்று வாத பிரதிவாதங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹுவை தவிர யாரும் பாலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பானவர்கள் இல்லை என்பதுதான் தினம்தோறும் நாம் உணர்கிற உண்மை செய்தியாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனித்துக் கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் காசாவுக்குள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேரை ஏற்றிக்கொண்டு பயணிக்கிற ஒரு மாபெரும் ஹெலிகாப்டர் காசாவுக்குள் வெடித்து சிதறி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதனுடைய வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வீடியோக்கள் புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. இந்த புகைப்படத்தை இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இதுதான் அந்த ஹெலிகாப்டர் அழிவுக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படுகிறது. இதுல மூன்று பேர் தான் அந்த நேரத்தில் இருந்ததாகவும் மூன்று இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்கு நிஜ காரணம் என்ன என்பதை இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவிக்கவில்லை. ஆனா ஒன்று சொல்றாங்க, எந்த நிலைமையிலையும் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அழிவு நடைபெறவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தினால தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஆனால் இந்த மாதிரியான ஹெலிகாப்டர்களை சுட்டு வீழ்த்துகிற ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதை பலமுறை நாமே நம்முடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த ஹெலிகாப்டர் அழிக்கப்பட்டதற்கான காரணம் இயற்கையாக நடந்த ஒன்றா அல்லது அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய அட்டாக் தான் காரணமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர்களுடைய அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் அதை பற்றிய தெளிவுகள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த பரபரப்பு தம்பிகள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, தாலல் சுல்தான் என்கிற காசாவினுடைய ஒரு பெரிய படைப்பிரிவை மொத்தமாகவே இஸ்ரேல் அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. இஸ்ரேல் சொல்லுவான், இஸ்ரேல் தான் முழு காசாவையும் அழிச்சிட்டோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறானே, காசாவை பிடிச்சிட்டோம் என்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறானே, மொத்தமே காலி. நீங்களே எத்தனை வாட்டி ராஜா சொல்லியிருக்கிறீங்க, அது காலி இது காலி, அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிடுச்சு, பதினோரு மாசம் ஆயிடுச்சு, என்ன நடக்குதுங்கிறத நாங்க பார்க்கலையா? அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இப்படி ஒரு ஒரு படைப்பிரிவையை மொத்தமாக அழிச்சிட்டாங்க. இப்படி அந்த படைப்பிரிவை யாராவது நேசித்தால் அப்படி ஒரு படைப்பிரிவின் உலகத்துல இல்லைன்னு நினைச்சுக்கிறீங்க.
கூவனு அதுக்காக இவ்வளவு கூவுவீங்களா? கூவ நக்கணும் தான், அதுக்காக இப்படியுமா நக்குவீங்கன்னு கேட்கிற அளவுக்கு பட்டு கேவலமாக அந்த செய்திகளை போடுற. இதுக்கு நம்ம நேத்தே பதில் சொல்லிட்டோம். அந்த தாக்குதல் அங்க இருக்கக்கூடிய அகதி முகாம் மீது தாக்குதல் நடத்திவிட்டு நாங்க எதுக்கு நடத்தினோம் தெரியுமா? அங்கிருந்த பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய படைப்பிரிவின் மீது தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லி இருந்தார்கள். நேத்தே அதற்கு பாலஸ்தீன சுதந்திர படைப்பிரிவு மிக தெளிவான அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இது பச்சை பொய். அங்கு எங்களுடைய யாரும் இருக்கவும் இல்லை, எங்களுடைய யாரும் கொல்லப்படவும் இல்லை. அந்த தாக்குதல் நாங்கள் எங்களுடைய தரப்பிலிருந்து எந்த இழப்பும் இல்லை. பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட அநியாய தாக்குதல், நாற்பது பேர் மண்ணோடு மண்ணா போயிருந்தாங்க என்கிற செய்திகளை நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். செத்து புதைச்ச செய்தியை கொஞ்சம் டிசைன் பண்ணி தொடச்சி நக்கி கொண்டாந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பாத்தீங்களா படைப்பிரிவை அழிஞ்சு விட்டது என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு பதினோரு மாசமாக காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்பிரிவும் காலி காலின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, யஹியா சின்வாருக்கே அல்வா கொடுத்து யஹியா சின்வாருக்கு கேட்கறதெல்லாம் தர்றோம், எங்க ஆக்களை விட்டுருங்கன்னு கெஞ்சி கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்குது. இதுதான் அந்த செய்தியினுடைய உண்மை தகவல் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நேற்றைய தினம் லெபனான் பகுதிகளில் சுமார் முப்பது இடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அதிரடியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அல் ஜபைன், நகோரா, அதே போன்று தெய்ர் சிர்கின் என்கிற பகுதி, அதே போன்று ஜிப்கின் என்கிற பகுதிகளில் எல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருந்தோம் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருந்த அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மீது நாங்கள் படுபயங்கரமான தாக்குதல்களை பதிலுக்கு ஆக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் குழுவும் அறிவித்திருக்கிறார்கள். அதுல குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஹேப் என்கிற லெபனான் இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ராணுவ தளம் அது. அந்த ராணுவ தளத்தில் ராணுவ தளத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய குழுவை நோக்கி ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். அதிலே பல பேர் அழிவுக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது காலை எட்டு முப்பது மணிக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதை அவர்கள் இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான், அதாவது இஸ்ரேல் எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய ஷைபா ஃபார்ம்ஸ் ஏரியாவில் இருக்கிற ருவைசத்தல் கார்ன் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு காலை பத்து இருபத்தைந்து மணிக்கெல்லாம் ராக்கெட் தாக்குதல்கள் பாரிய அளவில் நடத்தி இருக்கிறோம். அதிலே பாரிய இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் குழு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த தாக்குதலில் என்ன, அதாவது ருவைசத்தல் ஆலம்ல என்னென்ன அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் குறிப்பிடவில்லை. அதே நேரத்தில் மூன்றாவது தாக்குதலாக இன்றைக்கு அவர்கள் அதே பகுதிகளில் ஷைபா ஃபார்ம்ஸ்ல இருக்கக்கூடிய ஜபாத்தின் என்கிற ராணுவ தளத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள். இதிலே புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் தான் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கிறது. பாரிய இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கெல்லாம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் மாட்லா ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது.
இதிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும், அதே நேரத்தில் அவர்களுடைய பதுங்கு குழிகள் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானுடைய போராளி குழுக்களும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன சுதந்திர போராட்டம் தொடர்ந்து இடம்பெறுகிறது. இன்றைய நாளில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் பாரிய தாக்குதல்கள் எதையுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி நடத்தவில்லை. அதற்கான காரணம், இன்னும் ஓரிரு நாட்கள் மாத்திரம் அந்த பகுதிகளிலே போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணி நடைபெற்று வருகிறது. அதற்கு எந்த விதத்திலும் குந்தகமாகிவிடக் கூடாது என்பதும், அதிலும் குறிப்பாக அதிலே ஐநாவினுடைய அதிகாரிகள் வந்து செயலாற்றுகிற காரணத்தினால் அதிலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஐநாவினுடைய அதிகாரிகளுடைய கொலைக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தான் காரணம் என்பதை அசால்ட்டாக மேற்கு நாடுகள் திசை திருப்பி விடுவார்கள் என்கிற காரணத்தினாலும் அவர்கள் மிக கவனமாக இன்றைக்கும் செயல்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் ஜெயிக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து முன்வைத்து வாருங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.